என்னடா பிசினஸ் பரவாயில்லையா இன்னைக்கு?
ஓகே தான்டா, சீசன் டைம் தானே, ஓகே ஓடுது.
அண்ணா, ஃபண்டமெண்டல் காஸ்ட் அக்கௌண்டிங் புக் கேட்டிருந்தேன், வந்துச்சாண்ணா?
புக்குன்னு வரலமா, நான் வந்தா நான் சொல்றேன். உன் நம்பர் தான் இருக்கேன், நான் கால் பண்றேன். எவ்வளவு நேரம் தான் படிச்சுட்டே இருப்ப? எதனா ஒரு வேலைக்கு போக வேண்டியதுதானே? அப்பா தான் கஷ்டப்படுறாருல.
எங்கண்ணா வேலைக்கு இன்டர்வியூ போனா எம்காம் படிச்சிருக்கியா, பிஹெச்டி படிச்சிருக்கியா, அதை படிச்சிருக்கியா, இதை படிச்சிருக்கியான்னு கேக்குறாங்க. அதனால தான் நான் மேற்கொண்டு படிக்கலாம்னு உங்ககிட்ட புக்கு கேட்டேன். புது புக் வாங்க கூட கையில காசு இல்லைண்ணா.
நீங்க ஏன் ப்ரோ இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் ஒரு வேலை சொல்றேன். ஒண்ணுமே இல்ல ப்ரோ, நான் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. மத்த டீடைல்ஸ்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி காசை கொடுத்தாதான் இந்த வேலையில ஜாயின் பண்ண முடியும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற கம்பெனி, இருபத்தி ஒரு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
தம்பி, நான் படிக்கலப்பா, பக்கத்து கடையில் தான் வேலை செய்கிறேன். என்னால் இந்த வேலை செய்ய முடியுமாப்பா?
படிச்சிருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. நான் யார் வேணா இந்த வேலையை செய்யலாம். வீட்டுல இருக்க அம்மா செய்யலாம், அப்பா செய்யலாம், தங்கச்சி செய்யலாம், படிச்சிட்டு இருக்க உங்க தம்பி செய்யலாம், யார் வேணா செய்யலாம். பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தா மட்டும் போதும். வேலை இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு அரிய வாய்ப்பு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம செய்யுங்க.
ரொம்ப நன்றி தம்பி, நம்பர் கொடுங்க.
அதே மாதிரி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை சேவ் பண்ணி வாட்ஸ்அப்ல ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. மத்த டீடைல்ஸ்லாம் அவங்க சொல்லுவாங்க. இனிமேலும் கஷ்டப்படாதீங்க, இதை ட்ரை பண்ணுங்க. என்னடா தம்பி, ஹாப்பியா?
ஆ, ஹாப்பிண்ணா.